மனநலம் பாதிக்கப்பட்ட 20 வயது நபர் ஒருவர் கண்மாய்க்குள்ள இறங்கி கண்மாயோட மையப்பகுதிக்கு போயிட்டு இருக்காருங்க. அங்க இருந்து அவரா திரும்பி வருவாருன்னு பார்த்துருக்காங்க, வரல. இங்க இருக்கிறவங்களும் அவரை போய் கூட்டிட்டு வர்றதுக்கு பயப்படுறாங்க.
அவரை
கூட்டிட்டு வர்றதுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்களும் அங்க இருக்கிறவங்க கிட்ட இல்ல. 112க்கு தகவல் தெரிவிச்சு உதவி கேட்டிருக்காங்க. அங்க போன ராமநாதபுரம் தீயணைப்பு வீரர்கள் கண்மாயோட கரைப்பகுதியிலிருந்து மையப்பகுதிக்கு எப்படியும் ஒரு 400 அடி தூரம் இருக்குங்க.
நல்ல
மனநிலைமையில இருக்கிறவரா இருந்தா அவரை நீச்சல் அடிக்க வச்சு பாதுகாப்பா கரைக்கு கூட்டு வந்துடலாங்க. ஆனா அவர் என்ன நிலைமையில இருக்காருன்னே தெரியாதுன்றதால கயிறோட ஒரு முனையில லைஃப் பாயை கட்டி அந்த லைஃப் பாய் கூடவே எங்களுடைய வீரர்களும் பாதுகாப்பு உபகரணங்களோட உள்ள போயிட்டு நபர்கிட்ட பக்குவமா பேசி அந்த லைஃப் பாய் மேல அமர வச்சு அவருக்கும் ஒரு லைஃப் ஜாக்கெட்டை மாட்டி விட்டுட்டு கரையில இருக்கிறவங்கள கயிறை பிடிச்சி இழுக்க சொல்லி சிக்னல் கொடுத்துட்டு அவங்க இழுக்க இழுக்க எங்களுடைய வீரர்களும் சுத்தி பாதுகாப்பா அவரை கரைக்கு மீட்டு வந்து விட்டுட்டாங்க.
அந்த
மனதார எங்க வீரர்களை வாழ்த்தணும்னா வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல ரெட் ஹார்ட்டின் ஒன்று கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.